கிருஷ்ணசாமியோட பயாலஜிக்கல் ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேருமே எஸ்சி அருந்ததியர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோட வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரே தேவேந்திர குல சமூகம் கிடையாது. மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு 2017ஆம் ஆண்டு தொடரப்பட்ட ஒரு வழக்கில் தாசில்தார் கோவை சவுத், கோயம்புத்தூர் சவுத் வந்து ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணுறாரு. அந்த அஃபிடவிட்டில் கிருஷ்ணசாமி யார் என்பதை சொல்கிறார். டாக்டர் கிருஷ்ணசாமி, அது வந்து sworn affidavit, tahsildar, attested by land surveyor. Doctor Krishnasamy cannot claim that Karuppa Kudumban as his father. Actually, one Mr. Rangarajan who belonged to Madari community is the biological father of Dr. Krishnasamy. This information derived on enquiry by the respondent recently. Karuppa Kudumban is the only guardian stepfather of Dr. Krishnasamy. From enquiry later, I came to understand that Krishnasami's father Rangarajan, mother Tamarai, both belong to Madari community, Arunthathiyar.
இல்ல, மதர்மா?
மதரும், எஸ்.
ஃபாதர் தான் வந்து Arundhati community நான் கேள்விப்பட்டேன்.
No. இல்லை, ரெண்டு பேரும் மதர் தாமரை, ஃபாதர் ரங்கராஜன். அதற்கு பிறகு.